إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس، أوصيكم ونفسي بتقوى الله عز وجل. وقال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد. ஏகன் ஒருவனுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் பாசமும் பாதுகாப்பும் இவ்வுலகத்திற்கு நேர்வழி காட்ட வந்த அனைத்து நபிமார்களின் மீதும், குறிப்பாக நமக்கு நேர்வழி காட்ட வந்த முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வார்த்தைகளை வண்ணமாக்கி தனது வாழ்க்கையினை ஓவியமாக்கி கொண்ட அனைத்து சஹாபாக்கள் மீதும், சஹாபியான பெண்மணிகள் மீதும், ஏனைய முஸ்லிம்கள் மீதும், இன்னும் குறிப்பாக இந்த ஜும்மாவினுடைய அவையிலே அமர்ந்திருக்கும் இங்கே குழுமியிருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. குர்ஆன், அல்லாஹ் இந்த குர்ஆனினை நமக்கு பெரும் ஒரு அருட்கொடையாக நமக்கு ஆக்கி அருள் புரிகின்றான். இந்த குர்ஆன் இருக்கின்றதே ஒரு மனிதனின் வாழ்வியலில் அனைத்து பகுதிகளிலும் இன்னும் பல துறைகளில் ஒரு வாழ்வியல் வழிகாட்டியாக அமைகின்றது. இந்த குர்ஆன் என்பது அறிவியலை குறித்து பேசுகின்றது, அரசியலினை குறித்து பேசுகின்றது, குற்றவியல், இன்னும் சொத்துரிமை, இன்னும் இந்த வாரிசுரிமை, இன்னும் ஏனைய வணக்க வழிபாடுகளை குறித்தும் பேசுகின்றது. இவை அனைத்துமே இங்குதானே தவிர மறுமை வாழ்வில் கிடையாது. ஏனென்றால் மறுமை வாழ்வில் அறிவியலுக்கு வேலை இல்லை, அரசியல் தேவையில்லை. ஏனெனில் ஆள்வதற்கு அங்கே அதிபதியாக அல்லாஹ் இருக்கின்றான். குற்றவியலும் தேவையில்லை, ஏனெனில் அங்கே குற்றங்களுக்கான இடம் அது இல்லை. இவ்வாறாக நாம் பார்க்கையில் குர்ஆன் என்பது ஒரு மனிதனின் குணங்களும் பண்புகளும் எவ்வாறாக அமையப்பெற வேண்டும் என்பதனையும் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். ஏன்? ஒருவருடைய பண்புகளும் குணங்களும் தான் அவருடைய அகத்தினை, அதாவது ஒருவருடைய உள்ளத்தினை கட்டமைக்கின்றது. அந்த உள்ளத்தில் இருப்பதுதான் அவருடைய செயல்களிலும் சொற்களிலும் வெளிப்படுகின்றது. ஆக அல்லாஹ் சிலவர்களை குறிப்பிடும் பொழுது, குர்ஆனில் குறிப்பிட்டு காட்டுகின்ற பொழுது அவருடைய குணங்களை குறிப்பிட்டு, அவர்களுடைய பண்புகளை குறிப்பிட்டு இவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான், அவர்களை குறித்த செய்திகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அவ்வாறாக நாம் முதலில் பார்த்தோம் என்று சொன்னால், பகராவுடைய 195வது வசனத்தின் முடிவிலே இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், நிச்சயமாக அல்லாஹ் முஹ்சின்களை நேசிக்கின்றான் என்பதாக கூறி காட்டப்பட்டுள்ளது. இந்த முஹ்சின் என்பவர்கள் யார் என்று நாம் பார்க்கும் பொழுது, ஒரு செயலினை செய்கின்றார் என்று சொன்னால் அந்த செயலினை முழுமையாக சிறப்பாக செய்து முடிப்பார். இவ்வாறாக முழுமையாக செய்து முடிப்பதற்குத்தான் நாம் அரபியில் இஹ்சான் என்று சொல்லி காட்டுகின்றோம். இந்த இஹ்சான் என்பது ஒருவரிடம் இருக்கையில்தான் அவரை நாம் முஹ்சின் என்று சொல்லி காட்டுகின்றோம். இந்த இஹ்சான் என்பது ஒருவரிடம் இருக்கையில்தான் அவருக்கு அல்லாஹ்வினுடைய விருப்பத்திற்குரியவர் என்று நாம் சொல்லி காட்டுகின்றோம். இது முதலாவது. இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அதே பகராவில் 222வது வசனத்தின் முடிவிலே இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன் என்று கூறி காட்டுகின்றான். என்ன? நிச்சயமாக அல்லாஹ் பாவ மன்னிப்பு கேட்டு பாவங்களிலிருந்து விலகி இருப்பவர்களையும் இன்னும் தூய்மையை மேற்கொள்பவர்களையும் நேசிக்கின்றான் என்பதாக. இந்த தவ்வாப், அதாவது அதிகமாக தௌபா செய்யக்கூடியவர். இந்த தௌபாவுடைய விளக்கத்தினை நாம் கூறும் பொழுது அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு தவற்றினை ஒருவர் செய்திருந்தால் அந்த தவற்றினை முழுமையாக உணர்ந்து, உள்ளார அந்த தவற்றினை உணர்ந்து இது தவறுதான் என்று உணர்ந்து, அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் இந்த தவற்றினை நான் பிறகு எப்பொழுதும் செய்யவே மாட்டேன் என்று உறுதியான நீயத்தோடு அல்லாஹ்விடம் நாம் மன்னிப்பு கேட்பது, இதற்குத்தான் தௌபா என்று நாம் சொல்லி காட்டுகின்றோம். இதனை தொடர்ந்து கூறும் பொழுது இந்த வசனத்தின் தொடர்ச்சியாக அல்லாஹ் முத்தஹிர்களையும் நேசிக்கின்றான் என்பதாக முடிக்கின்றான். இந்த முத்தஹிர், இதற்கு தப்சீரிலே முஃபஸ்ஸிர்கள் விளக்கம் கொடுக்கும் பொழுது அசுத்தங்களிலிருந்து தூய்மையானவர்கள், இன்னும் பாவங்களிலிருந்தும் தூய்மையானவர்கள் என்றும் கூறி காட்டுகின்றார்கள். இங்கே நாம் ஒன்றினை கவனித்து பார்க்க வேண்டும். முதலில் தவ்வாப்களை சொல்லிவிட்டு இரண்டாவதாக முத்தஹிர்களை அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகின்றான். ஏன்? ஒருவர் ஒரு தவற்றினை செய்து அதற்குரிய தௌபாவினை பெற்று திருந்தி அந்த பாவத்திலிருந்து விலகி விடுகின்றார் என்று சொல்லும் பொழுது அவர் அந்த பாவத்திலிருந்து விலகி தூய்மை அடைந்து விடுகின்றார். அப்பொழுது தவ்வாபினுடைய வரிசையில் அவரும் இணைந்து விடுகின்றார். இப்பொழுது அவர் இரண்டு நிலைகளிலும் அல்லாஹ்வுடைய விருப்பத்தினை அவர் பெறக்கூடியவராக இருக்கின்றார். தவ்வாவுடைய நிலையும் அவர்கிட்ட இருக்கு, இன்னும் அந்த முத்தஹிர் அதனுடைய விருப்பம், அல்லாஹ்வுடைய விருப்பமும் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதற்கும் அல்லாஹ் தஆலா நமக்கு வாய்ப்பளிப்பானாக. ஆமீன். நாம் மூன்றாவதாக பார்த்தோம் என்று சொன்னால் சூரத்து ஆலி இம்ரானிலே 146வது வசனத்திலே வல்லாஹு யுஹிப்பு சாபிரீன் என்று கூறி காட்டுகின்றான். அல்லாஹ் பொறுமையாளிகளை நேசிக்கின்றான். இந்த சபர், இந்த சாபிர், இதற்கு முஃபஸிர்கள் விளக்கம் கொடுக்கும் பொழுது தன்னை எது அடைந்ததோ, தன்னை அடைந்த ஒரு கெடுதியின் மீது யார் பொறுமையாக இருக்கின்றார்களோ அவர்தான் என்பதாக கூறி காட்டுகின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பொறுமையினை வீரத்திற்கு ஒப்பிட்டு சொல்லும் பொழுது அழகிய வார்த்தைகளில் இவ்வாறாக சொல்லி காட்டுகின்றார்கள். லைஸ ஷதீது பிஸ்ஸுர்அதி, லைஸ ஷதீது பிஸ்ஸுர்அதி இன்னம ஷதீது அல்லதி யும்லிகு நஃப்ஸஹு இன்தல் கதப். மல்யுத்தம் புரிபவன் வீரன் அல்ல. எப்படி ஒருவனை அடித்து வீழ்த்துபவன் வீரன் கிடையாது. மாறாக எவன் ஒருவன் தன்னை கோபத்தின் நிலையில் கட்டுப்படுத்துகின்றானோ அவன்தான் உண்மையான வீரன் என்று அழகிய முறையில் நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தமிழிலும் சொல்வார்கள், பொறுமை கடலிலும் பெரிது என்று. ஆக இந்த பொறுமையின் அவசியத்தை, இந்த பொறுமையின் முக்கியத்துவத்தினை, இதன் சாராம்சத்தை நாம் உணர்ந்து கொள்வது, இன்னும் இந்த பொறுமையினை நாம் பெற்று வாழ்வது என்பது மிகவும் நமக்கு முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அடுத்ததாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மாயிதாவின் 42வதாக இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், நிச்சயமாக அல்லாஹ் நீதியாளர்களை நேசிக்கின்றான். யார் ஒருவர் நீதி செலுத்தும் இடத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் அஞ்சிய நிலையில் இல்லாமல் சரியான தீர்ப்பை வழங்குகின்றாரோ அவர்தான் முக்ஸித், அவர்தான் நீதியாளர் என்று நாம் இங்கே சொல்லி காட்டுகின்றோம். இந்த முக்ஸித்தினுடைய இன்னொரு தனி சிறப்பினை நாம் சொல்ல வேண்டும் சொன்னால் மறுமை நாளில் அந்த ஒரு உதாரணத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். மறுமை நாளில் அர்ஷினுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இல்லாத அந்த ஒரு நாளில் அர்ஷினுடைய நிழல் 7 நபர்களுக்கு கிடைக்கும். அதாவது 7 கூட்டத்தினர்களுக்கு கிடைக்கும். அந்த 7 நபர்களில் ஒருவராக இந்த நீதி செலுத்துபவரும் ஒருவர் இருப்பார். அந்த சவாபினை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. நாம் இந்த ஐந்தாவதற்கு அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் தௌபாவினுடைய 4வது வசனத்தினுடைய முடிவை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், அல்லாஹ் இரையச்சமுடையவர்களை நேசிக்கின்றான் என்பதாக கூறி காட்டுகின்றான். இந்த தக்வாவை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இந்த தக்வாவிற்கு விளக்கம் அளிக்கும் பொழுது அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், நான் செய்யும் நான் பேசும் அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான் என்ற அச்ச உணர்வு, இதற்குத்தான் நாம் தக்வா என்று சொல்கின்றோம். நிச்சயமாக இந்த தக்வாவிற்கு நாம் தனி இடம் கொடுத்தே தீர வேண்டும். ஏனென்றால் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில், இஸ்லாத்தினை பொறுத்தவரையில் ஒருவர் பிறப்பின் அடிப்படையிலோ அல்லது செல்வத்தின் அடிப்படையிலோ அல்லது நிறத்தின் அடிப்படையிலோ இவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று நாம் பாகுபாடு காட்டுவதில்லை. ஆனால் இரண்டை தவிர அதில் ஒன்று தக்வா, இரண்டாவது கல்வி. இந்த தக்வா நிலை குறித்து நாம் பேசும்பொழுது இன்னொரு வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வினிடத்தில் உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் அத்காக்கும், உங்களில் அதிக இரையச்சமுடையவர்கள் தான் என்று. ஆக அல்லாஹ் தக்வாவிற்கு தனியிடம் கொடுத்திருக்கின்றான். இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் கல்வி இருக்கின்றது. நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு வசனம்தான், கற்றவர்களும் கல்லாதவர்களும், அதாவது கல்வி பயிலாதவர்களும் சமமாகிவிட முடியுமா என்று அல்லாஹ்வுடைய ஒரு வசனம். அல்லாஹ் கேள்வி எழுப்புகின்றான். இந்த கேள்வி எழுப்பியதன் மூலமாக அல்லாஹ் படித்தவர்களையும், அதாவது கல்வி கற்றவர்களையும் கற்காதவர்களையும் விட ஒரு படி உயர்த்தி காட்டுகின்றான். இதனால் தான் நாம் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தோழர்களே, அன்பிற்கினிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த கல்வியின் விஷயத்தில் நாம் அதிக கவனமுடையவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மறுமையில் நமக்கு இந்த கல்வியினை குறித்தும் நமக்கு கேள்வி கணக்கு இருப்பது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக இந்த உலகிலும் இரு நிலைகளிலும் நமக்கு பயன் தரக்கூடிய கல்வியினை நாம் பெற்று பயன்பெற்றுபவர்களாக நாம் இருப்பதற்கு அல்லாஹ் தாலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சரி, இவையாவும் இப்பொழுது சொன்ன இவை யாவுமே அல்லாஹ்விற்கு பிடித்த நற்குணங்கள், அல்லாஹ்வுக்கு பிடித்த பண்புகள். இன்னும் சிலரினை அவர்களுடைய தன்மைகளோடு அவர்களுடைய குணத்தினையோடு அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அவர்களை குறிப்பிடும் பொழுது இவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை என்பதாக கூறி காட்டுகின்றான். தவறாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மாயிதாவில் 64வது வசனத்திலே வல்லாஹு லா யுஹிப்புல் முஃப்சிதீன் என்பதாக முதலாவது நபரை குறிப்பிட்டு காட்டுகின்றான்.
அல்லாஹ் குழப்பவாதிகளை நேசிப்பதில்லை என்பதாக கூறி காட்டுகின்றான். இந்த குழப்பவாதிகள் இருக்கின்றது, இந்த குழப்பம் சமுதாயத்தினுடைய இந்த குழப்பங்கள் இருக்கின்றதே ஒரு கொலையினை விட மிகவும் கொடுமையானது என்று சொல்லலாம். இப்பொழுது ஒருவர் ஒரு தெரியாமல் இல்லது அறிந்தோ அறியாமலோ ஒரு கொலையை செய்துவிட்டார் என்று சொல்லும் பொழுது அந்த கொல்லப்பட்ட நபரோடு அந்த விஷயம், அந்த செயலானது நின்று போய்விடும். மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த அச்சம் மக்களின் நடுவில் இருக்கும், சில நாட்களில் அதுவும் தீர்ந்துவிடும். ஆனால் இந்த குழப்பம் என்பது இருக்கின்றதே, அல்லாஹ் அக்பர், நீடித்து கொண்டே இருக்கும். மக்களுக்கு நடுவே, மக்களுக்கு மத்தியில் ஒரு கிளர்ச்சி, ஒரு மக்களுக்கு நடுவில் ஒரு குழப்பத்தினை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். மக்களுக்கு நடுவில் இது சண்டை சச்சரவுகளை மூட்டிக்கொண்டே இருக்கும். இதனால் தான் அல்லாஹ் முக்சீத்களை, அதாவது இந்த குழப்பவாதிகளை நேசிப்பதில்லை என்று சொல்லிவிடுகின்றான். அடுத்ததாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஆலி இம்ரானிலே 57வது வசனத்திலே வல்லாஹு லா யுஹிப்பு வாலிமீன், லா யுஹிப்பு வாலிமீன், அல்லாஹ் அக்கிரமக்காரர்களை, அதாவது அநியாயக்காரர்களை நேசிப்பதில்லை என்று சொல்லிவிடுகின்றான். இது நாம் முன்பு பார்த்த அந்த முக்சித்துகளுக்கு நேர் எதிர்மாறானவர்கள். இவர்கள் எது சத்தியமோ அதற்கு சாதகமாக அன்றி எது அசத்தியமோ அதற்கு சாதகமாக தீர்ப்பளிப்பவர்கள். அல்லாஹ் இவர்களை நேசிப்பதில்லை. இதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நீதி செலுத்துதல் என்பது இந்த முக்சித் ஆனாலும் சரி, இந்த வாலிமீனாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய ஒரு பதவியில் இருப்பவர்கள் தான் இந்த தீர்ப்பினை வழங்க வேண்டும், அவர்கள் தான் வாலிமாக முக்சித்தாக இருப்பார்கள் என்றெல்லாம் கிடையாது. நாமும் இவ்வாறாக இருக்கலாம். நமக்கிடையே வரும் சிறிய சிறிய பிரச்சனைக்கு நாம் எவ்வாறாக நாம் தீர்ப்பளிக்கின்றோம், இதனைத் தொடர்ந்தே இதனை அணுகியே நாம் இந்த இரண்டு நிலைகளில் நாம் பிரிக்கப்படுகின்றோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது தோழர்களே. அல்லாஹ்வின் அடியார்களே, இதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சூரத்து நிசாவின் 148வது வசனத்திலே லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹ்ர பிஸ்ஸூஇ மினல் கௌலி இல்லா மன் ஸுலிம, அநீதி இழைக்கப்பட்டவரை தவிர மற்றவர்களுடைய வாயின் வழியாக தீய சொற்களை வருவதை அல்லாஹ் நேசிப்பதில்லை. எப்படி ஒருவர் தீய சொற்களை பேசுகின்றார் என்று சொன்னால் அவர் ஒரு துல்மாக, அதாவது அவர் அநீதிமிழைக்கப்பட்டவராக இல்லாமல், அவர் அநீதிமிழைக்கப்பட்டவராக இருந்தாலே தவிர அல்லாஹ் அவர்களுக்கு இந்த அனுமதியை கொடுப்பதில்லை. அவர்களை வெறுக்கின்றான். யார் தீய சொற்களை, அதாவது கெட்ட வார்த்தைகளை யார் கூறுகின்றார்களோ, யார் பேசுகின்றார்களோ அவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை. அவர் அநீதிக்கு உட்பட்டவராக இருந்தாலே தவிர. இதிலிருந்து நாம் விலகிக் கொள்வது நம் மீது அவசியமாக இருக்கின்றது. தோழர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இதனை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குணங்களை விட்டும் முன்பு கூறிய அந்த ஆறு குணங்கள், அந்த ஆறு குணங்களையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. இன்னும் இந்த குணங்களை விட்டும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு, நம்மை விலக்கி வைப்பானாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய விருப்பம், நான் முன்பு கூறியவன் அல்லவா, அல்லாஹ்வுடைய விருப்பம் என்பது, அல்லாஹ்வுடைய விருப்பத்தை பெறுவதற்கு பல வழிகள் இருக்கின்றன. அந்த பல வழிகள் இருந்தாலும், என்னதான் பல வழிகள் இருந்தாலும், அல்லாஹ்வே தன்னுடைய குர்ஆனில் அவனுடைய விருப்பத்தினை பெறுவது அப்படி என்பதற்கு, அது எப்படி அல்லாஹ்வுடைய விருப்பத்தை பெறுவது எப்படி என்பதற்கு அல்லாஹ்வே ஒரு வழியினை வகுத்து தருகின்றான். அவ்வாறாக கூறுகையில் சூரத்துல் ஆலி இம்ரானிலே 31வது வசனத்தில், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ, குல் நபியே நீங்கள் சொல்லிவிடுங்கள், யாருக்கு? இந்த மக்களுக்கு. இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை பிரியப்படக்கூடியவர்களாக இருப்பின், நீங்கள் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாக இருந்தால், ஃபத்தபிஊனி, நபியாகிய என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். யுஹ்பிபுகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். எப்பொழுது? நீங்கள் நபியை பின்பற்றுகின்ற பொழுது அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுக்காக உங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் இன்னும் கருணை மிக்கவனாகவும் இருக்கின்றான். இங்கு நாம் ஒரு விஷயத்தினை, இங்கு ஒன்றினை நாம் தெரிந்து கொள்வது அவசியம் என்று நான் நினைக்கின்றேன். ஒருவர் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர் என்று சொல்லிவிடலாம், அவருடைய செயல்களை பொறுத்து, அது அவருடைய இது. மற்றொருவர் இவர் அல்லாஹ்வினுடைய வெறுப்பிற்கு உள்ளானவர் என்று நாம் யாரையும் சொல்லிவிடக்கூடாது. ஏனென்றால் நாம் குர்ஆனை பார்த்தோம் என்று சொன்னால், யக்ரஹுல்லாஹ், அல்லாஹ் இவரை வெறுக்கின்றான் என்பதாக எந்த ஒரு வசனத்தையும் நாம் பார்த்துவிட முடியாது. மாறாக இதற்கு மாறாக லா யுஹிப்புல்லாஹ், அல்லாஹ் இவர்களை நேசிப்பதில்லை, அல்லாஹ் இவர்களை விரும்புவதில்லை என்றுதான் சொல்வானே தவிர இவர்களை வெறுக்கின்றான் என்பதாக ஒரேடியாக போட்டு முடித்து விடுவதில்லை. ஏன்? ஒருவரை அல்லாஹ் வெறுக்கின்றான் என்று சொல்லிவிட்ட பொழுது சாப்டர் க்ளோஸ், அவருக்கு மீதி எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காது. ஆனால் அல்லாஹ் இவர்களை நேசிப்பதில்லை என்று நாம் சொல்லும் பொழுது, அல்லாஹ் அவர்களை சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்கு உண்டானவராக அவர் மாறுவதற்கு அதிக வாய்ப்புகளை அல்லாஹ் இங்கே அவர்களுக்கு கொடுக்கின்றார். எப்பொழுது அவர் அந்த விருப்பத்திற்கு அல்லாத அந்த விஷயத்தினை விட்டு விலகி அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்கு உண்டான ஒரு விஷயத்திற்கு வரும் வரை, அதுவரை அல்லாஹ் அவர்களுக்கு வாய்ப்பளித்துக் கொண்டே இருக்கின்றான். இதனை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் அல்லாஹ் இவ்வாறு அதிகமான வாய்ப்புகளை அனைவருக்கும் தருகின்றான்? அவர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, காஃபிராக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் வாய்ப்பளிக்கின்றான். ஏன்? அல்லாஹ் கஃபூராக இருக்கின்றான், இன்னும் அவன் ரஹ்மானாக இருக்கின்றான். இதன் காரணத்தினால்தான். எனவே சகோதரர்களே, இன்னும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விற்கு விருப்பமான குணங்களையும் இன்னும் அல்லாஹ்விற்கு விருப்பமற்ற அந்த குணங்களை விட்டும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு அளிப்பானாக. ஆமீன். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن المجيد وفي الفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم. أقول قولي هذا واستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.